Hello friends, good morning. நான் உங்கள் பிரியா பேசுகிறேன். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம டே டு டே லைஃப்பில் யூஸ் ஆகக்கூடிய சூப்பரான டிப்ஸ்லாம் பார்க்க போகிறோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்றது உங்களுக்கு கிளியராக புரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளுடைய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அதுக்கு பக்கத்தில் இருக்க ஆல் இந்த பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். டிப்ஸ் நம்பர் ஒன் பார்க்கலாங்க. டிப்ஸ் நம்பர் ஒனில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி கிஃப்ட் பேக்லாம் கொடுப்பாங்க இல்லைங்களா, மேரேஜ்க்கோ இல்லை ஏதாச்சும் ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறோம் அப்படின்னா இந்த மாதிரி பேக்ஸ் வந்து எல்லா இடத்துலையுமே கொடுப்பாங்க. ஸோ அந்த பேக்ஸை நம்ம எப்படி ரீயூஸ் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். பாருங்கள், இந்த பேக்கை நான் கட் பண்ணுற மாதிரி கால்வாசி பகுதியை மட்டும் தனியாக இருக்க மாதிரி கட் பண்ணி ரிமூவ் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். மேலே இருக்கக்கூடிய அந்த கைப்பிடிகளையும் கட் பண்ணி நம்ம ரிமூவ் பண்ணிடலாம். இதுவும் நம்மளுக்கு தேவையில்லை. இப்போ நம்மளுக்கு ரெண்டு சைடு வந்து பார்த்திங்கன்னா ஓப்பனாக இருக்கும், ரெண்டு சைடு வந்து பார்த்திங்கன்னா க்ளோஸ்டாக இருக்குங்க. ஒரு ரெக்டாங்கிள் ஷேப்பில் இருக்கிற மாதிரி கிடச்சிருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு இடத்துல நம்ம தையல் போட போகிறோம். இந்த மாதிரி கீழேயும் மேலேயும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தையல் வந்து போட போகிறோம். நீங்கள் மிஷின் வச்சுருக்கீங்க அப்படின்னா மிஷின்லேயும் தையல் போட்டு எடுத்துக்கலாம். அப்படி மிஷின் இல்லை அப்படின்னா இந்த மாதிரி ஊசி நூல் யூஸ் பண்ணி ஜஸ்ட் ஒரு ரன்னிங் தையல் போட்டால் போதுங்க. மேலேயும் கீழேயும் ரெண்டு இடத்துல வந்து ரன்னிங் தையல் போட்டு எடுக்கணும். போட்டுட்டு டைட்டாக வந்து நாட் போட்டுட்டு அதுக்கப்புறம் கயிறை ரிமூவ் பண்ணிவிடுங்க. இந்த மாதிரி போட்டு முடித்த பிறகு இந்த கயிறுக்கு மேலே நீங்கள் ஏதாச்சும் ஒரு லேஸ் வேணும்னா கூட ஒட்டி விட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் அப்படி கூட யூஸ் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், நான் ஒரு தையல் வந்து போட்டு முடிச்சிட்டேன். இப்போ நம்ம மேலேயும் அதே மாதிரி கேப் விட்டுட்டு தையல் வந்து போட்டு எடுத்துக்கலாம். குறைஞ்சது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏழுலேருந்து எட்டு சென்டிமீட்டர் அளவுக்காச்சும் கேப் இருக்கணும். ஸோ அப்போ தான் வந்து இந்த ஆர்கனைசர் உங்களுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். பாருங்கள், நான் ரெண்டு தையலுமே போட்டு முடிச்சிட்டேன். இப்போ நம்ம இந்த ஊசியை கயிறை கட் பண்ணிவிட்டு ரிமூவ் பண்ணிடலாங்க. அவ்வளோதாங்க, ரெண்டு தையலுமே போட்டு முடிச்சாச்சு. இப்போ டாப்பில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மடித்து விட்டு கொஞ்சமாக ஒரு ஒரு சென்டிமீட்டர் கேப் இருக்க மாதிரி சின்னதாக ஒரு கட் வந்து போட்டு எடுத்துக்கோங்க. இப்படி நீங்கள் கட் போட்டிங்க மடித்து விட்டு அப்படின்னா ரெண்டு சைட்லேயுமே உங்களுக்கு ஹோல்ஸ் கிடச்சிரும். இதை வந்து ஒரு சூப்பரான மொபைல் ஸ்டாண்டாக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ப்ளக் பாயிண்ட் பக்கத்தில் ஒரு ஹூக்கில் நீங்கள் இந்த பேக்கை ஹேங் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா ஒரே நேரத்தில் ரெண்டு மொபைல்ஸை வந்து சார்ஜ் பண்ணிக்க முடியுங்க. பாருங்கள், பட் இந்த ஹூக் வந்து ஹேங் பண்ணுறோம் இல்லைங்களா, நம்ம இந்த ஆர்கனைசரை ஹேங் பண்ணக்கூடிய அந்த ஹூக் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும். அப்போ தான் வந்து மொபைல் கீழே விழாமல் இருக்குங்க. ஸோ ஸ்ட்ராங்கான ஒரு ஹூக்கில் இந்த ஆர்கனைசரை ஹேங் பண்ணி விட்டுட்டு இந்த மாதிரி மேலே இருக்க போர்ஷனில் ஒரு மொபைலையும் கீழே இருக்க போர்ஷனில் ஒரு மொபைலையும் வச்சு நம்ம சார்ஜ் போட்டு விட்டுக்கலாங்க. ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும். நம்ம சார்ஜ் போட்டுட்டு மொபைலை வைக்கிறதுக்கு பிளேஸ் இருக்காது. சார்ஜருக்கு மேலேயே வந்து பார்த்திங்கன்னா மொபைலை வச்சு விடுவோம். அந்த மாதிரி வைக்கும்பொழுது மொபைல் வந்து நிறைய நேரங்களில் கீழே விழுந்துருங்க. அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம டிப்ஸ் நம்பர் டூ பார்க்கலாம். டிப்ஸ் நம்பர் டூவில் இந்த மாதிரி ட்ரெஸ்லாம் வாங்கினா கொடுப்பாங்க இல்லைங்களா, காட்டன் பாக்ஸ். இந்த பாக்ஸை வந்து நம்ம தூக்கி போடாமல் சூப்பரான பர்பஸ்க்கு ரீயூஸ் பண்ணிக்க முடியுங்க. அது எப்படின்னு சொல்லிட்டு இந்த டிப்ஸில் பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு நம்ம இந்த பாக்ஸை மேலே க்ளோஸ் பண்ணுறதுக்கு ஒரு பாக்ஸும் கீழே ஒரு பாக்ஸும் இருக்கும். நம்ம கீழே இருக்கக்கூடிய பாக்ஸை வந்து பார்த்திங்கன்னா நான் மார்க் பண்ணுற மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க.
கீழே இருக்க பாக்ஸ் வந்து மேலே இருக்க பாக்ஸை விட கொஞ்சம் சின்னதாக இருக்கும். ஸோ அதனால் கீழே இருக்கக்கூடிய அந்த பாக்ஸில் இந்த மாதிரி சென்டர் போர்ஷனாக மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு சிசர் யூஸ் பண்ணி கட் பண்ணிங்க அப்படின்னாவே ஈஸியாக இந்த பாக்ஸை வந்து ரெண்டாக கட் பண்ணி எடுத்துடலாம். பாருங்கள், நான் கட் பண்ணி முடிச்சுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ இந்த மாதிரி மார்க் பண்ணிவிட்டு கட் பண்ணிங்க அப்படின்னா ரெண்டு சைட்லையுமே ஈக்குவலாக இருக்கும். ஸோ அதுக்காக தான் மார்க் பண்ணிவிட்டு கட் பண்ணுறது. அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணி முடித்த பிறகு நான் எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறனோ அந்த மாதிரி இன்னொரு பாக்ஸ் இருக்கு இல்லைங்களா, கட் பண்ணாமல் அந்த பாக்ஸில் இந்த மாதிரி இன்செர்ட் பண்ணி விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், அந்த ஓரம் வந்து பார்த்திங்கன்னா சென்டரில் இருக்க மாதிரி வச்சு ரெண்டு பாக்ஸையுமே இந்த மாதிரி அட்டாச் பண்ணிட்டீங்க அப்படின்னா ரெண்டு போர்ஷன்ஸோட சூப்பரான ஒரு ட்ரே மாதிரி நம்மளுக்கு கிடச்சிருக்குங்க. இந்த ட்ரேவை உங்களுக்கு தேவைக்கேற்ற மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க. வெஜிடபிள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம், அப்படி இல்லைன்னா ஃப்ரூட்ஸ் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம், அப்படி இல்லைன்னா மேக்கப் ஐட்டம் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம், கிளாத்லாம் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ உங்களுக்கு எப்படி தேவைப்படுதோ, எந்த இடத்துல தேவைப்படுதோ அதுக்கேற்ற மாதிரி இந்த ஆர்கனைசரை மாற்றி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க. நான் வந்து ஃப்ரூட்ஸ்லாம் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்க போகிறேன். நீங்கள் ஒரு சைடு வந்து பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கும், இன்னொரு சைடு கருணக்கிழங்கு இல்லை ஆனியன் இந்த மாதிரி ஃப்ரிட்ஜுக்கு வெளியே இருக்கக்கூடிய ஐட்டம்ஸ்லாம் கூட போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்குங்க யூஸ் பண்ணுறதுக்கு, ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் இருக்கும். ஸோ ரெண்டு பாக்ஸை வந்து ஒன்றுக்கு மேலே ஒன்று வச்சுருக்கிறதால ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு மூவ் பண்ணும்பொழுது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கும் ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்குங்க. பார்க்கவும் நீட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம டிப்ஸ் நம்பர் த்ரீ பார்க்க போகிறோம். டிப்ஸ் நம்பர் த்ரீல என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா இல்லத்தரசிகளுக்கு பயனுள்ள ஒரு சூப்பரான டிப்ஸ் பார்க்க போகிறோங்க. கிச்சனில் நம்ம வெஜிடபிள்ஸ்லாம் கட் பண்ணும்பொழுது இந்த ஆனியன் கட் பண்ணும்பொழுது மட்டும் கண் ரொம்பவே எரிச்சல் எடுக்குங்க. ஸோ அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு இந்த டிப்ஸ் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நார்மலாக இந்த மாதிரி ஆனியனை நீங்கள் கட் பண்ணிவிட்டு நான் சொல்கிற டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள், நீங்களே ஷாக் ஆகிடுவீங்க. கொஞ்சம் கூட நம்மளுக்கு கண் எரிச்சல் இல்லாமல் ஈஸியாக கிலோ கணக்கில் ஆனியனை கட் பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். நம்ம எப்போவுமே நார்மல் வாட்டரில் ஆனியனை போட்டு கட் பண்ணுவோம். நார்மல் வாட்டர் கூடவே இந்த மாதிரி ஐஸ் க்யூப்ஸ் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஐஸ் க்யூப்ஸ் ஆட் பண்ணிவிட்டு அதில் வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்க ஆனியனெல்லாம் சேர்த்துக்கோங்க. எவ்வளோ ஆனியன்னாலும் இந்த மாதிரி நீங்கள் சேர்த்து விட்டுட்டீங்க அப்படின்னா இந்த ஐஸ் வாட்டரில் கண்ணெரிச்சல் இல்லாமல் ஈஸியாக நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்க முடியுங்க. நான் கட் பண்ணி பார்த்துட்டேன், துளி கூட தண்ணி வரவே வரலங்க கண்ணிலிருந்து. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு ரிசல்ட் எப்படி இருந்தது அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய ஆனியன்லாம் கட் பண்ண போகிறோம் அப்படின்னா இந்த டிப்ஸ் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஏன்னா ரொம்ப நேரம் நம்ம கிலோ கணக்கில் கட் பண்ணுறோம் அப்படின்னா கண்ணெரிச்சலோடவே கட் பண்ண முடியாது இல்லைங்களா. பட் ஐஸ் க்யூப்ஸ் போட்டுட்டு கட் பண்ணும்பொழுது அந்த டைமில் நீங்கள் கண்ணெரிச்சல் இல்லாமல் கட் பண்ணி வேலையை முடிச்சிடலாங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன் இந்த டிப்ஸ். உங்களுக்கு தேவைப்படுறவங்க ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்த்துட்டு ரிசல்ட் எப்படி இருந்தது அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். என்னுடைய ஐடியாஸ்லாம் பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் Pass Samayal யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
மறக்காமல் நம்மளுடைய second YouTube channel Sanju creative corner அந்த யூடியூப் சேனல்லையுமே எக்கச்சக்கமான ஐடியாஸ் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் Sanju creative corner YouTube channel பேஜுக்கு போய் செக் பண்ணி பாருங்கள். என்னுடைய ஐடியாஸ்லாம் பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் அந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் கட் பண்ணி முடிச்சிட்டேன். கட் பண்ணி முடிக்கிற வரலும் கொஞ்சம் கூட தண்ணி வந்து கண்ணுலேருந்து வரவே வரலங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம டிப்ஸ் நம்பர் ஃபோர் பார்க்கலாம். டிப்ஸ் நம்பர் ஃபோரில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இன்விடேஷன்லாம் இந்த மாதிரி பிள்ளையார் வந்து கொடுத்துருப்பாங்க. நம்மளுக்கு தூக்கி போடவே மனசு வராது. பட் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அப்படியேவும் வச்சுருப்போம். ஸோ அதை வந்து சூப்பராக நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. அந்த பிள்ளையாரை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அது கூடவே ஒரு பெண்ணுடைய மூடியை மட்டும் எடுத்துக்கோங்க. டபுள் சைட் டேப் எடுத்துக்கோங்க. அந்த டபுள் சைட் டேப்பை ரெண்டாக கட் பண்ணிவிட்டு பெண்ணுடைய ஒரு சைடில் இந்த மாதிரி அந்த டபுள் சைட் டேப்பை ஒட்டிட்டு அந்த மூடியை அந்த பிள்ளையாருடைய பேக் சைடில் ஒட்டிடுங்க. பெண்ணுடைய மறுபக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி டபுள் சைட் டேப்பும் ஒட்டி விட்டுருங்க. இப்போ நம்ம இதை தேவையான இடத்துல இந்த மாதிரி வாலில் ஒட்டி விட்டுடலாங்க. வால்லன்ட்டு இல்லை, கப்போர்டில் கூட ஒட்டலாம். எங்கே தேவையோ அங்கே நீங்கள் ஒட்டிக்கலாங்க. ஒட்டிட்டு அழகாக இந்த மாதிரி ஒரு ஊதுவத்தி ஸ்டாண்ட் மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நார்மலாக பென் மூடியை மட்டும் யூஸ் பண்ணி நம்ம ஊதுவத்தி ஸ்டாண்ட் பார்த்துருப்போம். அதுக்கு மேலே ஒரு பிள்ளையாரோ இருந்துச்சு அப்படின்னா எவ்வளோ க்யூட்டாக இருக்குங்க. பாருங்கள் எவ்வளோ க்யூட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம சாமி படத்துக்கு மேலேயே ஊதுவத்தி ஏற்றி வச்ச மாதிரி இருக்கும். பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும், ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம நெக்ஸ்ட் டிப்ஸ் பார்க்கலாம். டிப்ஸ் நம்பர் ஃபைவ் பார்க்க போகிறோம். டிப்ஸ் நம்பர் ஃபைவ்ல என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி கோல்கேட் டியூப் கிடச்சா அதை வந்து தூக்கி போட்டுறாதீங்க. ரொம்பவே சூப்பரான டிப்ஸ்க்கு நம்ம பயன்படுத்திக்கலாம். அந்த டியூப்பில் இந்த மாதிரி சின்ன சின்னதாக ஹோல்ஸ் வந்து சுற்றிலும் போட்டு எடுத்துக்கோங்க. எத்தனை ஹோல்ஸ் போட முடியுமோ அத்தனை ஹோல்ஸ் வந்து நீங்கள் போட்டு எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து பேஸ்ட்லாம் தீந்து போன பிறகு இருக்கக்கூடிய எம்டி டியூப் தான் எடுத்திருக்கேன். எப்படியும் தீந்து போன பிறகு இதுக்கு உள்ளே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாவது பேஸ்ட் வந்து கம்பல்சரி இருக்குங்க. அதை வந்து நம்ம அப்படியே தான் தூக்கி போட்டுருவோம். அப்படி தூக்கி போடாமல் இந்த மாதிரி நம்ம அழகாக யூஸ் பண்ணிக்கலாங்க. அந்த பேஸ்ட்டை வந்து எதுவும் பண்ண வேண்டாம், அப்படியே இருக்கட்டுங்க. அது கூட வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரா பொருள்லாம் வந்து இதுக்குள்ளே ஆட் பண்ண போகிறோம். ஒரு ஆஃப் லெமனை இந்த மாதிரி சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. என்னடா இவ கட் பண்ணி கீழே போடுறான்னு பார்க்காதீங்க. இதை வந்து நம்ம டாய்லெட்டில் தான் யூஸ் பண்ண போகிறோம். ஸோ அதனால தான் நான் வந்து ஒரு பவுலில் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு அது கூட வந்து பார்த்திங்கன்னா பேக்கிங் சோடா ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. ஷாம்பு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ நம்ம இந்த லெமனை இந்த டியூபுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா இன்செர்ட் பண்ணிக்கலாங்க. ஃபுல்லாக எல்லா லெமனையுமே ஃபுல்லாக அழகாக நம்ம இன்செர்ட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இன்செர்ட் பண்ணி எடுத்த பிறகு இந்த டியூபுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு சைட்லேயும் ஒவ்வொரு ஹோல்ஸ் வந்து போட்டு விட்டுக்கலாம். ஹோல்ஸ் போட்டுட்டு ஒரு ஸ்ட்ராங்கான கயிறு யூஸ் பண்ணி அந்த ஹோல்ஸ்குள்ளே இன்செர்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு கட்டுறதுக்கு ஒரு ரோப் மாதிரி நம்மளுக்கு கிடச்சிருங்க. பாருங்கள், ஹோல்ஸ் வந்து போட்டுட்டேன். இப்போ நம்ம கயிறை வந்து இன்செர்ட் பண்ணிவிட்டு அழகாக வந்து வெளியே எடுத்து விட்டுக்கலாங்க. இந்த மாதிரி வெளிப்பக்கமாக இருக்க மாதிரி நம்ம எடுத்து விட்டுக்கலாம். இதை வந்து டாய்லெட்டில் நம்ம டேங்க் இருக்கும், வெஸ்டர்ன் டாய்லெட்டில் வந்து பார்த்திங்கன்னா மேலே வாட்டர் டேங்க் இருக்கும். அந்த வாட்டர் டேங்க்கில் நீங்கள் இந்த கயிறை யூஸ் பண்ணி இந்த டியூப்பை வந்து இந்த மாதிரி கட்டி விட்டுருங்க. ஸோ இந்த மாதிரி கட்டி விட்டுட்டோம் அப்படின்னா நம்ம டாய்லெட்டை அடிக்கடி க்ளீன் பண்ண வேண்டிய அவசியமே இருக்காதுங்க. அதே நேரத்தில் பேட் ஸ்மெல்லும் வராமல் இருக்குங்க. நம்ம எப்போல்லாம் ஃப்ளஷ் பண்ணுறோமோ அப்போல்லாம் இந்த மாதிரி அந்த சோப்பு, லெமனு, பேக்கிங் சோடா, அந்த கோல்கேட் பேஸ்ட் எல்லாமே அந்த தண்ணியில் கலந்துருக்கும். அந்த தண்ணியை நம்ம ஃப்ளஷ் பண்ணும்போது நம்மளுடைய டாய்லெட் வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே க்ளீனாக சுத்தமாக பேட் ஸ்மெல் இல்லாமல் இருக்குங்க. நீங்களும் தேவைப்பட ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய ஐடியாஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் நம்மளுடைய Pass Samayal யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அதுக்கு பக்கத்தில் இருக்க ஆல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். அதே மாதிரி நம்மளுடைய second YouTube channel Sanju creative corner YouTube சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த சேனல்லையும் ஆயிரக்கணக்கான டிப்ஸ் அண்ட் tricks வந்து பார்த்திங்கன்னா நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. தேவைப்படுறவங்க நம்மளுடைய Sanju creative corner YouTube channel பேஜுக்கு போய் செக் பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் அந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.